வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. நீங்கள் ஆர்டர் மேலே ஆர்டர் கொடுத்து என்னை திணற அடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு thanks. ஆனால் என்னால் கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்ப முடியல, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இது வந்து ஒரு ஏழு ஏழு எட்டு நாள் முன்னாடி ஆர்டர் தான், இன்றைக்கி பேக் பண்ணுறேன். அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி லெமன் ஊறுகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கேன், நியூவாக, செம்ம டேஸ்ட்டு எம்மியாக இருக்குது. ஆர்டர் வேணுன்ற குறைஞ்சி போயிடுச்சு, இன்னும் ஒரு நாலு கிலோ தான் இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வேறு என்ன ஊறுகாய், ஊ மாங்காய் தான் பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ பேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அடுக்கி பேக் பண்ண போகிறேன். இதெல்லாம் இன் இது ஒரு எட்டு நாள் முன்னாடி ஆர்டர், அதனால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி இவ்வளோ தான் வந்திருக்கு இன்றைக்கி. இது கூழ் வடம், இது இதுவும் கூழ் வடம், இது ஜவ்வரிசி வடம். இதெல்லாம் இன்றைக்கி இவ்வளோ தான் ஆயிருக்கு. இதை இன்றைக்கி பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் பணம் கட்டிட்டோமே அப்படின்னு பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக உடனே எப்போ ஆர்டர் ரெடியாக இருந்தோ உடனே உடனே பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவோம் கொரியர் ரிசிப்ட்டு. நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ நன்றி, வாழ்த்துக்கள். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை போடுங்க. எங்ககிட்ட ஒரு லிங்க் இருக்குது, லிங்கை பார்த்து நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். அப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு அனுப்புகிறோம். எங்ககிட்ட இல்லாத ஐட்டமே கிடையாது. ஹேர் ஆயில் இருக்குது, இட்லி பொடி இருக்குது, அப்புறம் பருப்பு பொடி இருக்குது, கருவேப்பிலை பொடி இருக்குது, புளிக்காய்ச்சல் இருக்குது, புளியோதரை இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாமே எங்கள் கேட்லாக்கில் இருக்குது, ப்ரைஸோட வாங்கி பார்த்துட்டு இதோடு இல்லாமல் மற்றதும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஊறுகாய்னா எல்லாமே இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.